போற்றி ஓம் நம சிவாய.
இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். அம்பலவாணன் அடியினை தொழுவார்க்கு இன்பமும் வீடும் எளிதினில் வருமே. கைகளை கோத்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசையை மடக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுற்றி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவப்பனைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை அணிந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோ நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11264, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 802, ஐப்பசி திங்கள் 29ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, பொது ஆண்டு 2024 நவம்பர் 15, நிறநிலா நாளை காலை 4 மணி வரை, பரணி விண்மீன் இரவு 11 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 719வது திருக்குறள். வரைவிழா மானிழையார் மின்தோள் புரையிலா பூரியர்கள் ஆளும் மலரு. ஐப்பசி திங்கள் நிறுவை வடிவ துலாம் வீடு, கானாட்டு முள்ளூர், ஏழாம் திருமுறை. குனியினிய கதிர்மதியம் சூடு சடையானை குண்டலம் சேர்காதவனை வண்டினங்கள் பாட பனியுதிரும் சடையானை பால்வெண்ணீற்றானை பல உருவும் தம்முருவே ஆய பெருமானை துணியினிய தூய மொழித் தொண்டை வாய் நல்லார் தூநீலம் கண் வளரும் சூழ்கிடங்கின் அருகே கனிவினிய கதலிவனம் தழுவு பொழில் சோலை கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. வெள்ளிக்கிழமை திருக்கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. நெருப்புருவத் திருமேனி வெண்ணீற்றானை நினைப்பாதம் நெஞ்சானை நிறைவானானை தருக்கழிய முயலகன் மேல் தாழ்வைத்தானைச் சலந்தரனைத் தடிந்தோனைத் தக்கோ செந்தை விருப்பவனை விதியானை வெண்ணீற்றானை விளங்கொழியாய் மெய்யாகி மிக்கோர் போற்றும் கருத்தவனை கஞ்சனூர் ஆண்ட கோவை கற்பகத்தைக் கண்ணாரக் கண்டு உய்ந்தேனே. சிறுதொண்ட நாயனார், கழற்சிங்க நாயனார், போகர், ஆதி சிவப்பிரகாசர், நின்றசீர் நெடுமாற நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் திரு ஆலங்காடு, பைஞ்ஞீலி, திரு சிவபுரி, திருவாஞ்சியம், திரு பட்டீச்சரம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய அடுப்பு வடிவ பரணி விண்மீன் இரண்டாம் திருமுறை. தூய மலரானும் நெடியானும் அறியார் அவன் தோற்ற நிலையின் ஏக வகையானதனை யாரறிவார்? அணிகொள் மார்பின் அகலம் பாய நல நீரது அணிவான் உமைதனோடு முறைபட்டீச்சரமே மேயவனது ஈரடியும் ஏத்த எளிதாங்கும் நலமேல் உலகமே. சிவஞான போதம். அவனவள் அது எனும் அவை மூவினமி இந்தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் 29. ஞானி அஞ்ஞானம் கெடுத்தலால் துறவோன் எனப்படு நவிற்றின் அஞ்ஞானம்தான் உடலினை நானெனும் மகையிருள் என்றனே இஃது எனக்கு ஒத்ததுவால் ஊனமில் மறைதேர்ந்து ஒரு சிவம் நான் என்று உளத்துள் நிச்சயத்த அக்கணமே யானெனல் தவிர்த்து அவ்விருளும் மாய்ந்திடும் என்று இசைத்தனை இது பழுது அன்றே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. எந்தை ஈசன் எழில்குரு ஆகியே வந்து அருள் பெற்றிட வளர் தீபத்தினால் தந்த குருகுனைச் சார்ந்து என் புலப்பகை சிந்திட தொண்டருள் சேர்த்தருள் செய்குவை.
என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே களையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத பழமையும் குன்றாத இளமையும் கழுவினிலாத உடலும் சலியாத மனமன் பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடை தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று குழந்தைகள் தினம். நேரு பிறந்த நாளிலே பிறந்த நாள் காணும் கணிப்பொறித்துறை ஜெயஸ்ரூபா, நந்தினி நன்னன் மகள் தட்சிணா, பிகாம் சிஏ சௌமியா ஆகியோர் குருநானக் பிறந்த நாளிலே பிறந்த நாள் காண்கிறார்கள். குனியமுத்தூர் செந்தில்குமார் கவிதா, உருமாண்டம்பாளையம் ஞானக்குமார் சுமதி, கோவை ராஜகோபால் பிரபாவதி இணையர், கோவை நவீன் பிரியாங்கா இணையர், சண்முகநாதபுரம் ராமசாமி செட்டியார் லட்சுமி ஆட்சி இணையர், பல்லடம் ஆதித்தக்ஷயா இணையர், மேனாள் முதல்வர் ராஜேஸ்வரி சண்முகம் இணையர், சங்கர் ஜீவிதா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழவும் இன்று இல்லறம் என்னும் நல்லறத்தில் அடி எடுத்து வைக்கும் அன்னூர் கணேசபுரம் பாலாஜி ரேவதி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணருடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. வையம் நீடுக மாமழை மன்னுக மெய் விரும்பிய அன்பர் விளங்குக சைவனன் நெறிதலை திணி தோங்குக தீபவின் திருநீறு சிறக்கவே உலகமெல்லாம் பருவமழையொத்தபடி பெய்யட்டும் உழவரெல்லாம் தானியத்தை வாப்புடனே பெருக்கட்டும் பலதொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும் வகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும் கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும் கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும் நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். சிற்றம்பலம்.
போற்றியோ நம சிவாய சிவாய நமவோம். இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளையும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளையும் குருவருளையும் வேண்டுகின்றோம். இன்று பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் வழிபாடுகள். திருநெல்லிக்கா தென்கையிலை தவநெறிச்சாலை, குருந்தும் திருவாசகர் புனிதர் பேரவை, மலேசியா சுந்தரர் சிவயோக ஆசிரமம், மொரீசிய சாந்தலிங்கர் திருக்கூட்டம் ஆகிய இடங்களிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமதி முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் பேரூர் ஆதீனத்திலும் பேரூர் ஆதீன கட்டளையாக பட்டிப்பெருமான் திருக்கோயிலிலும் இன்று நின்றசீர் நெடுமாற நாயனார் குருபூசை நடைபெறுகின்றது. அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் கொல்லிமலை கோரக்கர் சித்தர் வழிபாட்டு மன்றத்தின் மூலம் மகான் கோரக்கர் சித்தர் குருபூசை விழா நடைபெறுகின்றது. அதிலும் கலந்து இறையருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தங்கடன் ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.